ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். இதுகாண்மின் அன்னை மீர் இக்கட்டி விச்சி சொற்கொண்டு நீர் எதுவானும் செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேல்மின் மதுவார் துழாய்முடி மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால் அதுவே இவள் நோய்க்கும் அருமருந்தாகுமே. இது ஆண்மின் அன்னை மீர் இக்கட்டி விச்சி சொற்கொண்டு நீர் எதுவானும் செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேல்மின் மதுவார் துழாய்முடி மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால் அதுவே இவள் நுற்ற நோய்க்கும் அருமருந்தாகுமே. சாரி, இது காண்மின், இங்கே பாருங்க, அன்னை மீர் தாய்மார்களே இங்கே பாருங்க. இக்கட்டு வச்சு சொற்கொண்டு, இந்த கட்டு வீச்சின்னு அந்த குறி பார்க்குறவ, ஜோசியம் பார்க்குறவ, குறி சொல்கிறவளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எதுவானும் நீர் எதுவானும் செய்து என்னென்னமோ செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேல்மின், அந்த இதர தேவதாந்திரங்களை திருப்தி செய்வதற்காக தரையில் கல் மாம்சம் இவைகளெல்லாம் இறைக்காதீங்க, அதான் அர்த்தம். இதுகான் மின் அன்னை மீர் இக்கட்டு வீச்சு சொற்கொண்டு நீர் எதுவானும் செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேல்மின் மதுவார் துழாய்முடி மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால், மது நிறைந்த துளசியை தன்னுடைய கிரீடத்தில் அணிந்திருக்கிற மாயப்பிரானுடைய திருவடிகளை, கழல் திருவடிகளை நீங்கள் வாழ்த்தினால் அதுவே இவள் உற்ற நோய்க்கும் அது மருந்தாகுமே. அதுவே போகிறோம் இந்த பெண்ணுடைய நோய்க்கு அருமருந்தாகுமே. அது என்ன அருமருந்து உற்ற நோய்க்கும் அப்படின்னு போட்டிருக்கேன்னா, பெருமாளுடைய திருவடியை வாழ்த்துவது உங்களுக்கும் நல்லது செய்யும், அப்புறம் இந்த பொண்ணுக்கும் அவளுடைய நோயை போக்கும் அப்படிங்கிறதுனால்தான் உற்ற நோய்க்கும் அப்படின்னு அர்த்தம் போட்டிருக்கார், எழுதியிருக்கார் அவர். மதுவார் துழாய்முடி மாயப்பிரான் கடல் வாழ்த்தினால் அதுவே உங்களுக்கு நன்மை செய்யும். அதே சமயத்தில் அதுவே இவள் உற்ற நோய்க்கும் அருமருந்தாகுமே, அரிய மருந்தாகும். உற்ற நோய் இவள் உற்ற நோய்க்கும் உங்களுக்கும் நல்லது செய்யும், இந்த நோயையும் போக்கும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாத்திரம் படிக்கலாமா? இதுகான் மின் அன்னை மீர் இக்கட்டு வச்சு சொற்கொண்டு நீர் எதுவானும் செய்து அங்கோர் கள்ளும் இறைச்சியும் தூவேல்மின் மதுவார் துழாய்முடி மாயப்பிரான் கழல் வாழ்த்தினால் அதுவே இவள் உற்ற நோய்க்கும் அருமருந்தாகுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.